ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து செட்டிநாடு ஸ்பெஷல் ஒரு ஈவினிங் பலகாரம் மாதிரி சுகியம்னு ஒன்று செய்வோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து ரெண்டு உலக் அலாக்கு இருக்கு இல்லையா, சின்ன அலாக்கில் ரெண்டு அலாக்கு வந்து பச்சரிசி எடுத்திருக்கோம். அதே அலாக்கில் ஒரு ஒரு உலக்கு ப்ளஸ் ஒரு குவார்ட்டர், ஓகேவா, ஒன்னே கால், ரெண்டு கப்பு பச்சரிசிக்கு ஒன்னே கால் உளுந்து. இதை வந்து நல்லா ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். இப்போ நினச்சி ஊற வச்சுருவோம் நம்ம. பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு ஒரு டூ ஹவர்ஸ். இப்போ வந்து இதை கிரைண்டரில் போட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். இட்லிக்கு நம்ம உளுந்து அரைப்போம்ல, அது மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து அரைக்கணும். நான் அதிகம் தண்ணி ஊற்றிட வேண்டாம், நான் அரைச்சி பிறகு காமிக்கிறேன். தோசை மாவு மாதிரி நைஸாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக ஃப்ளஃபியாக ஆட்டணும். கொஞ்சம் டைம் எடுக்கும் இது ஆட்டுறதுக்கு. வந்து நம்ம அது கிரைண்டரை போட்டலாம். அந்த டைமில் நம்ம கடலைப்பருப்பு வந்து வேக வச்சுக்கலாம் குக்கரில். பாருங்கள், இதில் கடலைப்பருப்பு இந்த மாதிரி கப்பில் ஒரு ரெண்டு கப் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் குவான்டிட்டி ஜாஸ்தி செய்கிறேன். இதில் நீங்கள் அப்படியே ஹாஃபாக குறைச்சிக்கோங்க. இதில் ரெண்டு கப்பு கடலைப்பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. தண்ணியை வந்து நம்ம வடிச்சிட்டு பருப்பு மட்டும்தான் எடுக்க போகிறோம். அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி அஞ்சு விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், பருப்பு இந்தளவு இருக்குன்னா கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நமக்கு தண்ணியோடு சேர்ந்து அப்படியே தண்ணி கம்மியாக வச்சோம்னா தண்ணியோடு சேர்ந்து அப்படியே குழஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கூடுதலாக தண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃபைவ் விசில் வச்சிடலாம். இன்னொரு பாத்திரத்துலங்க நம்ம வந்து வெல்லம் பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப்பு ப்ளஸ் ஒரு ஹாஃப் கப் போட்டுக்கலாம். ஓகேவா, ஒரு ஒன்றரை கப் வெல்லம். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி தண்ணி ஜாஸ்தி ஊற்றிடாதீங்க. ஏன்னா கொஞ்சம் லைட்டாக அது அந்த நம்ம மண் ஏதாவது இருந்தால் போகிறதுக்காக தான். ஏன்னா ரொம்ப ஜாஸ்தி ஊற்றிட்டோம்னா நம்ம வந்து உருண்டை பிடிக்க முடியாது. இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன், ஒரு கால் கப். ஓகேவா, இப்போ இதை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வெல்லம் போட்டு காய்ச்சோம் இல்லையா, இந்த அளவுக்கு. இது மேலே தண்ணியாக வேண்டாம், நம்ம என்ன வடிகட்டலை, சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். இந்த சைடு வந்து நம்ம வந்து கடலைப்பருப்பு வேக வச்சோம் இல்லையா, இது பாருங்கள் நல்லா நல்லா வெந்திருக்கு. அஞ்சு விசில் வச்சது. இந்த மாதிரி பார்க்குறதுக்கு முழுசாக இருக்கும். லைட்டாக இது பண்ணிங்கன்னா அந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி இந்த அளவுக்கு வேக வைக்கணும். இப்போ இதை நம்ம வந்து தண்ணியை வடிச்சிடலாம். பாருங்கள், இப்போ மாவு வந்து அரைச்சாச்சு. இந்த இந்த பதத்தில் இருக்கணுங்க, நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம உருண்டை பிடிச்சி இந்த மாவில் நினச்சி தான் நம்ம போட போகிறோம் எண்ணெயில். அதனால் இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு தேங்காய் வந்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கோம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அந்த வேக வச்ச பருப்பு வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து லைட்டாக அந்த மாதிரி மேஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மேஷர் வச்சுட்டு லைட்டாக ஒன்று ரெண்டுமா அப்படியே உடையிற மாதிரி. ஏன்னா அப்போ தான் அந்த பாக்கோட சேரும், நல்லாயிருக்கும். இல்லைன்னா அப்படியே தனித்தனியாக பருப்பு இருக்கிற மாதிரி இருக்கும்.
பாருங்கள், இப்போ நல்லா மேஷ் பண்ணியாச்சு. நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பாசிப்பருப்புலையும் இது செய்யலாங்க. பாசிப்பருப்பு செய்யும்போது நீங்கள் குக்கரில் வைக்க தேவையில்லை, பாத்திரத்தில் வேக விடுங்க. ஏன்னா டக்குன்னு குழஞ்சிரும் பாசிப்பருப்பு. அப்புறம் நம்ம உருண்டை பிடிக்கும்போது அப்படியே இதாகிட்டு உடஞ்சி எண்ணெயில் போயிடும். அப்புறம் ரெண்டாவது வந்து வெல்லம் சேர்க்க பிடிக்காதவங்க சுகர் போட்டும் செய்யலாம். நார்மலாக ஒயிட் சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணி இதில் தேங்காய் ஏலக்காய் எல்லாம் மிக்ஸ் பண்ணி உருண்டை போட்டும் பண்ணலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம வெல்லம் காய்ச்சணும் இல்லையா, அந்த வெல்லத்தில் நான் வந்து ஒரு ஆறு ஏலக்காய் வந்து உடச்சி போட்டிருக்கேன். இப்போ அந்த வெல்லத்தை வந்து பாகை வந்து வடிகட்டியில் சேர்த்துக்கலாம். ஏன்னா அதில் மண் இருக்கும் வெல்லத்தில். வெல்லம் வந்து லைட்டாக ஒரு டூ த்ரீ மினிட்ஸு கொஞ்சம் திக்காகட்டும். நம்ம அப்புறம் பருப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் கொஞ்சம் ஒரு த்ரீ மினிட்ஸ் தான் வச்சேன். இப்போ நம்ம வந்து இந்த பருப்பை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறிட்டே இருங்க. உங்களோட உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுகர் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கூட சேர்த்துக்கோங்க வெல்லம். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த தேங்காய் ஒரு தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஃபுல்லாக சேர்த்துக்குவோங்க. தேங்காய் நிறைய போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ உங்களுக்கு தேங்காய் போட்டுட்டு அப்படியே இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறிட்டு செஞ்சோன்னா ஒரு நாள் வச்சு சாப்பிடலாம். நம்ம இப்போ இது ஃப்ரெஷ்ஷாக அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு செய்கிறோம். இது ஒரு நாள் தான் வச்சுக்கலாம். இப்படியே ஆறட்டுங்க நல்லா. சூடாக இருக்கும்போதே நெய் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், கொஞ்சம் வாசமாக இருக்கும் அதுக்காக. நல்லா எல்லாம் மொத்தமாக சேர்கிற மாதிரி கிளறி விட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆறின பிறகு நம்ம உருண்டை பிடிக்கலாம். இப்போ ஆற ஆற நல்லா உங்களுக்கு வந்து கடலை பருப்புனால இன்னும் கொஞ்சம் திக்காகும் நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு. பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகுட்டு நம்ம லைட்டாக நெய் கையில் தொட்டுட்டு இப்படி உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பிடிச்சிட்டா போதும். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி உள்ள எல்லாமே குக்குடு தான். நம்ம வந்து ஜஸ்ட்டு மாவில் டிப் பண்ணி போட போகிறோம். மேல் மாவு நல்லா கிறிஸ்பியாக வந்த பிறகு எடுக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். உருண்டை பிடிக்கிற டைமில் நம்ம ஆயில் வந்து சூடு பண்ணிடுவோம். இதுக்கு கடலை எண்ணெய் தாங்க, கடலை எண்ணெயில் தான் பிடிக்க போகிறோம். கடலை எண்ணெயில் செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்படி உருண்டையாக உருட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இதை மாவில் நனைச்சி போட போகிறோம். இந்த மாவில் இப்படி போட்டுருங்க. மாவு வந்து இந்த அளவுக்கு பாருங்கள் எப்படி திக்னஸ் இருக்குன்னு. அப்போ தான் வந்து உடையாமல் எண்ணெய்க்குள்ளே போகாது உருண்டை உடஞ்சி. மாவு லூஸாக இருந்ததுன்னா உருண்டையில் உள்ள அந்த பூரணம் எல்லாம் வெளியில் வந்துடும். இந்த மாதிரி கோட் பண்ணிவிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டுருவோம். கொஞ்சம் மீடியம் டு ஹையில் வச்சுக்கோங்க தீயை.
பாருங்கள், இப்போ நல்லா அந்த மாதிரி வேகட்டும். நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக வரட்டும். நல்லா கொஞ்சம் செவந்த உடனே எடுக்கலாம். பாருங்கள், உடையாமல் எப்படி வருதுன்னு நமக்கு எண்ணெய் க்ளீனாக இருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். நம்ம நம்ம சுகியம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, நல்லா சூடாக இருக்குது. பாருங்கள், நல்லா டேஸ்டான சுகியம் ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.